தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான தலைவர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிச்சுவற்றை வழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியங்கள், தபு தாபியங்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லவர்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக பொழியட்டுமாக. தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பத்தொன்பதாவது மாபெரும் மீலாது மாநாடு, இலவச திருமண நிகழ்ச்சி, புர்தா மஜ்லிஸ், சிறப்பு துஆ, கருத்தரங்கம், பரிசளிப்பு, கௌரவிப்பு என்று காலையிலே தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் மிக நீண்ட ஒரு நிகழ்வாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய எங்களுடைய வகுப்பு தோழர், அருமை நண்பர், நாடறிந்த நாவலர் அபு தாஹிர் ஹசரத் அவர்கள் உள்ளிட்ட எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்திய ஆலிம் பெருமக்கள் மற்றும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சான்றோர்கள், ஜமாத்தார்கள், அரங்கத்தில் குழுமி இருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வக்ஃபு என்றால் என்ன என்பதை குறித்து முன்னுரையில் நம்முடைய நடுவர் அவர்கள் மிக அற்புதமாக நமக்கு சொல்லி காட்டினார்கள். இஸ்லாமிய நாகரீக வளர்ச்சியிலும் அந்த சமயத்தை உலகம் முழுக்க பரவச் செய்ததிலும் அதை அழியாமல் பாதுகாத்ததிலும் வக்ஃபுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் இருக்கிறது.
இது சதகத்துன் ஜாரியா என்று சொல்லக்கூடிய நிரந்தரமான தர்மத்திற்கு கீழே இது வரும். அது ஒரு புண்ணியமான செயல். சதகத்துன் ஜாரியா என்று சொன்னால் ஒருவருடைய மரணத்திற்கு பிறகும் அவருக்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நிரந்தரமான அழிவில்லாத நற்கூலிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தர்மம். சதக்கா என்பது வேறு, சதக்கத்துன் ஜாரியா என்பது வேறு. சதக்கா என்று சொல்லக்கூடிய தர்மம் எல்லா மதங்களும் வலியுறுத்துகின்றன. எல்லா சமயங்களும் சமயத்தின் கோட்பாடுகளும் வேதங்களும் அதை குறித்து பேசுகின்றன. ஆனால் சதக்கத்துன் ஜாரியா என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு தர்மம் இஸ்லாத்தை தவிர வேறு யாரும் பேசவில்லை. ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலகட்டத்தில் கூட சதக்கா இருந்தது, சதக்கத்துன் ஜாரியா இல்லை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், சதக்கத்துன் ஜாரியா என்று சொல்லக்கூடிய அந்த பண்பின் வழியாக இந்த உலகத்தில் மிக நீண்ட நெடிய நாட்களாக பாரம்பரியமாக கடைபிடித்து வரக்கூடிய வக்ஃப் என்று சொல்லக்கூடிய இந்த செயல்பாடு இந்த உலகத்திற்கு இஸ்லாம் வழங்கிய கொடை. அது இஸ்லாத்தின் பண்பாடு. இந்த உலகத்தில் ஐயாமுல் ஜாஹிலியாவிலும் சரி, அதற்கு பின்பு இன்றைக்கு வரைக்கும் தோன்றியிருக்கக்கூடிய எந்த சமயமும் எந்த தத்துவமும் தர்மத்தை பற்றி பேசியதே தவிர சதகத்துன் ஜாரியாவை பற்றி பேசவில்லை. அதை ஒட்டி வரக்கூடிய வக்ஃபை பற்றியும் பேசவில்லை. சில பண்புகள் இருக்கிறது, அது அது இஸ்லாத்தின் கலாச்சாரம். இஸ்லாம் இந்த உலகத்திற்காக கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கலாச்சாரம். அந்த இஸ்லாம் தான் அந்த கலாச்சாரத்தை உலகத்தில் பரவச் செய்தது. உலகம் முழுக்க அதை கொண்டு போய் செய்தது. உலகம் முழுக்க முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பரவி விரவி வாழ்ந்தார்களோ அங்கெல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படை அம்சங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை அவர்கள் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தார்கள். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், சதக்கத்துன் ஜாரியா இஸ்லாத்தின் பண்பாடு. அதன் வழியாக வரக்கூடிய வக்ஃப் இஸ்லாத்தின் கலாச்சாரம். எப்படி அத்தலாமுன், அத்தஆவுன், அத்தகாஃபுல், அஸ்ஸகாத், உஹ்வத், வக்ஃப், இது எல்லாமே இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய கொடை. இஸ்லாத்திற்கு முன்பும் சரி, இஸ்லாத்திற்கு பின்பும் சரி, இந்த உலகத்திற்கு இந்த அழகிய நடைமுறையை வேறு யாருமே சொல்லவில்லை.
தன்னுடைய சொத்தை அல்லாஹுவின் பெயரால் எழுதுவது, அதனுடைய பயன்பாட்டை தங்குதடை இல்லாமல் முஸ்லிம் சமூகம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அதை திருப்பி விடுவது என்று சொல்லக்கூடிய அந்த வக்ஃபின் பண்பாடு நாம் அறிமுகப்படுத்தியது. ஒருவருக்கொருவர் உதவுவது, ஒருவருக்கொருவர் அரவணைத்துக் கொள்வது, சிரமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தாங்களே பொது பொறுப்பேற்றுக் கொள்வது, இது அனைத்தும் இந்த தகாஃபுல், இந்த தலாமுன், இந்த சகோதரத்துவம், இந்த பண்பாடு அனைத்தும் இந்த உலகத்திற்கு இஸ்லாம் வழங்கி இருக்கக்கூடிய கொடை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பரவி விலகி வாழ்ந்தார்களோ அங்கெல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படையான ஐந்து பண்புகளை அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். அதில் ஒன்றாவது ஹிஃப்லுத்தீன், தீனை பாதுகாத்தல். வக்ஃபின் வழியாக தீனை பாதுகாத்தல். இஸ்லாத்தின் இஸ்லாமிய மார்க்கத்தை காலங்காலமாக நிலைநிறுத்துவதில் சமய நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. சமய நிறுவனங்கள் என்று சொன்னால் மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், யத்தீம்கானாக்கள், நூல் நிலையங்கள், இவற்றுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. இதன் உருவாக்கத்திற்கு வக்ஃபும் வக்ஃபினுடைய சொத்தும் ஒரு பெரிய பங்கை ஆற்றுகிறது. மார்க்கத்தை பாதுகாக்கிற விஷயத்தில், மார்க்கத்தை பேணி வளர்கிற விஷயத்தில் இந்த பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும் நூல் நிலையங்களுக்கும் லைப்ரரிகளுக்கும் குத்துப்கானாக்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. இரண்டாவதாக ஹிஃப்துன் நஃப்ஸ். அது என்ன ஹிஃப்துன் நஃப்ஸ் என்று சொன்னால் முஸ்லிம் சமூக வாழ்வின் அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய உணவு, உடை, உறைவிடம், இதை கிடைக்காமல் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வக்ஃபின் வழியாக இருக்கிற சொத்திலே இருந்து செலவினங்களுக்கு வழங்கி அதை அவர்களுக்கு அவர்கள் பயன்படுத்தும் விதமாக அதை அவருடைய பயன்பாட்டுக்கு விட்டு விடுவது. குறிப்பிட்ட நேரத்தில் விரிவாக இதை பேச முடியவில்லை. மூன்றாவது ஒன்று இருக்கிறது, அது ஹிஃப்துன் நஸ்ல். முஸ்லிம் சமூகத்தின் பாரம்பரியத்தையும் வம்சத்தையும் தடை தோங்க செய்தல். அப்படி அதை தடை தோங்க செய்து நிலைநாட்டுவதன் வழியாக அவருடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையானவற்றை உருவாக்கி கொடுப்பதில் வக்ஃபின் நிலங்கள் பெரிய அளவிலே பயன்படுத்திக் கொள்வது, அதற்காக வக்ஃப் செய்வது, இது ஹிஃப்துன் நஸ்ல் என்று அதற்கு பெயர் சொல்வார்கள். உஸ்மானிய அப்பாசிய காலகட்டத்தின் போது மருத்துவமனைகள், குழந்தைகளை பராமரிக்கிற பராமரிப்பு மையங்கள், பிரசவித்த பெண்கள் உடல்நலம் பேணுவதற்கான மருத்துவ கூடங்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கான பாதுகாப்பு கூடங்கள் என்று அனைத்தும் இந்த வக்ஃபு நிலத்தின் வழியாக, வக்ஃபு சொத்தின் வழியாக பயன்பாட்டில் இருந்தது என்று நாம் வரலாற்று குறிப்பிலே பார்க்க முடியும். சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியின் ஆட்சி காலத்தில் பாலூட்டும் தாய்மார்கள் நிம்மதியாக தங்கியிருந்து இரண்டாண்டு காலம் இஸ்லாமிய சமய மரபின் அடிப்படையில் அந்த கட்டளைக்கு இணங்க அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய பாலூட்டும் மையங்களில் தனியாக அமர்ந்து அந்த குழந்தைகளுக்கு பாலூட்டுவதும், அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாக மாறுகிற பொழுது இஸ்லாமிய பாரம்பரியத்தின் பண்பாட்டின் அடிப்படையில் அவர்களை உருவாக்குவதற்கும் இந்த பாலூட்டும் மையங்கள் உருவாகி இருக்கிறதை சுல்தான் சலாஹுதீன் அய்யூபுடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். நான்காவதாக ஹிஃபுலுல் ஹிஃபுலுல் அகல், அதாவது அறிவை செழுமைப்படுத்தி பாதுகாக்கும் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், கல்வி நிலையங்கள், பல்கலைக்கழகங்கள், இது அனைத்துக்குமான இது அனைத்தையும் நிறுவுவதற்கான உருவாக்குவதற்கான செலவினங்களை வக்ஃபின் வழியாக வழங்குவது. அங்கே பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, அவர்களுக்கான சன்மானங்கள், அவர்களுக்கு தேவையான பாடப்புத்தகங்கள் அனைத்தும் இந்த வக்ஃப் சொத்தின் வழியாக வழங்குவது. அதன் வழியாக அந்த கல்விக்கூடம் காலம் உள்ளளவும் அந்த சமூகத்திற்கு பயன்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வக்ஃபு சொத்து பயன்பட்டிருப்பதை பார்ப்ப. அதே போல அழி அழி அறிவை மழுங்கடிக்க செய்யக்கூடிய போதைக்கு அடிமையான இளைஞர்களை பாதுகாப்பதற்காக, போதைக்கு யாராவது அடிமையாக இருந்தால் அவர்களை மீட்டு கொண்டு வந்து பழைய வாழ்க்கைக்கு திருப்பி கொண்டு வருவதற்காக டி அடிக்ஷன் சென்டர் என்று சொல்லக்கூடிய மறுவாழ்வு மையங்களும் இந்த வக்ஃபின் வழியாக, வக்ஃப் சொத்துக்கள் வழியாக உலகம் முழுக்க முஸ்லிம்கள் எங்கெல்லாம் வாழ்ந்தார்களோ அங்கே உருவாக்கி இருப்பதை நாம் பார்க்க முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த காலத்தில் மின்சாரம் என்பது கண்டுபிடிக்கப்படாத அந்த காலகட்டத்தில் பள்ளிவாசல்களில் பயன்படுத்தக்கூடிய விளக்கில் எண்ணெய் ஊற்றுவதற்காக நான் தரக்கூடிய இந்த வக்ஃபின் சொத்தை பயன்படுத்துங்கள், வேறு எதற்கும் நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று விளக்கில் விளக்கேற்றுவதற்கான எண்ணெயை கூட அந்த காலத்து முஸ்லிம்கள் வக்ஃபாக தங்களுடைய தொகையை, தங்களுடைய சொத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று நாம் வரலாற்று குறிப்பிலே பார்க்க முடியும். அதே போல ஐந்தாவதாக ஹிஃபுல் மால் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கவும் அதனுடைய ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்காகவும் அந்த பொருளாதாரத்தை பாதுகாப்பதன் வழியாக அவருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் அந்த மஹல்லாவில் யாராவது ஏழைகள் இருந்தால் அவருடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காகவும் பைத்துல் மால்களை நிறுவுவது, அதன் வழியாக ஜக்காத்துடைய தொகையை சேகரித்து அந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்துவதற்காக பைத்துல் மாலை உருவாக்குவது, இது அனைத்தும் முஸ்லிம் சமூகம் இந்த வக்ஃப் சொத்தின் வழியாக, அதை எழுதி வைப்பதன் வழியாக, அதை கொடுப்பதன் வழியாக இந்த உலகத்தில் மகத்தான சாதனைகளை புரிந்திருப்பதை பார்க்கிறோம். அவற்றை நிறுவுவதற்கும் அனைத்துக்கும் இந்த வக்ஃபினுடைய நிலைகளை நாம் பயன்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் மார்க்கம், அதை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள், அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நெறியான ஷரியத்தின் அடிப்படையை பாதுகாத்து வாழக்கூடிய விஷயத்தில் வக்ஃபினுடைய பங்கு பெரிய பங்காக இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதற்காக அல்லாஹ்வுடைய பாதையில் நான் என்னுடைய சொத்தை, அல்லாஹ்வுடைய பாதையில் என்னுடைய சொத்தின் ஒரு பகுதியை நான் எழுதி வைக்கிறேன் என்று ஒருவர் எழுதி வைத்து அதனுடைய நன்மையை அவனுடைய மரணத்திற்கு பிறகு கபருடைய வாழ்க்கையிலேயும் மறுமை வாழ்க்கைக்கும் அவர் இட்டுக்கொண்டே அழைத்துக் கொண்டே செல்வதற்கு பெயர்தான் இந்த வக்ஃப் என்று சொல்லக்கூடிய இந்த பண்பாடு இது நாம் உருவாக்கி இருப்பது. இதை எப்படி முஸ்லிம்கள் உருவாக்கினார்கள் என்ற வரலாற்றை குறித்து அந்த வரலாற்று அறிஞர்கள் ஒரு அதிசயமான செய்தியை சொல்கிறார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவின் பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவிலே ஒரு அற்புதமான உரை நிகழ்த்தினார்கள். அப்படி உரை நிகழ்த்திவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக முடிக்கிற பொழுது ஃபல் யுபல்லிகுல் ஷாஹிதுல் அல் காயிப, இங்கே வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு இந்த தீனை கொண்டு போய் சொல்லுங்கள் என்று சொன்னார்களா இல்லையா? நாம் வரலாற்றில் படித்திருக்கிறோம், தங்களுடைய வாகனங்கள், தங்களுடைய ஒட்டகம் எந்த திசையை நோக்கி நின்றதோ அந்த திசையிலேயே சஹாபாக்கள் இந்த தீனை பரப்புவதற்காக புறப்பட்டு போனார்கள் என்று. அவர்களுக்கு மொழி தெரியாது, பூகோள அறிவு இல்லை, எந்த ஊருக்கு போக போகிறோம் என்ற அந்த வரைபடம் மேப்புகள் கைவசம் இல்லை, ஒன்றுமே இல்லை. எல்லா ஊர்களுக்கும் அங்கே இருந்து புறப்பட்டு லட்சக்கணக்கான சஹாபாக்கள் புறப்பட்டு போனார்கள். எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் அவர்கள் போனார்களோ அங்கே சென்று அங்கே அவர்கள் தங்கி இருந்து அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு மத்தியில் அழைப்பு பணியை மேற்கொண்டு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிற பொழுது அவர்களுக்கு மார்க்க கடமைகளை செய்வதற்காக பள்ளிவாசல்களை உருவாக்குவது, அந்த பிள்ளைகள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக மதரசாக்களை உருவாக்குவது, அந்த பள்ளிவாசலை ஒட்டி மதரசாவை ஒட்டி அங்கேயே பைத்துல் மால்களை உருவாக்குவது, அநாத நிலையங்களை உருவாக்குவது என்று உலகம் முழுக்க முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பயணம் செய்தார்களோ அங்கெல்லாம் இந்த வக்ஃப் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை உருவாக்கி மார்க்கத்தை பாதுகாத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு ஒரு யாத்திரை குழு, ஒரு பயணக்குழு போகிறது என்று சொன்னால் எந்த ஊரில் எந்த மனித குடியிருப்பும் இல்லையா அந்த மண்ணுக்கு சென்று அங்கே ஒரு அரசியல் செய்வார்கள், அங்கே ஒரு கட்சியை ஆரம்பிப்பார்கள், ஒரு அமைப்பை உருவாக்குவார்கள். அப்படி அமைப்பை உருவாக்குவதன் வழியாக அங்கே ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். ஆனால் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் இந்த அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையை பின்பற்றி உலகம் முழுக்க பயணித்தார்களோ அங்கெல்லாம் அவர்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கிற வேலை இந்த வக்ஃபின் வழியாக பள்ளிவாசல்களையும் மார்க்க தீன் நிறுவனங்களையும் உருவாக்கி இருக்கிற வரலாற்றை நாம் பார்க்க முடியும். அப்படி வக்ஃபு செய்தால், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்கிற பொழுது உங்களுக்கு துனியாவிலும் ஆகிரத்திலும் கூலி கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு கட்டளைக்கு பணிந்து சஹாபாக்கள் போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்தார்கள். நான் நிகழ்கால சம்பவங்களுக்கு வருவதற்கு முன்பு இதனுடைய தோற்றத்தையும் இதனுடைய பாரம்பரியத்தையும் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இந்த வக்ஃபை எப்படி நிறுவுவது, அதை எப்படி பராமரிப்பது, அதிலே ஒரு சிக்கல் வந்தால் எப்படி தீர்வு காணுவது என்பதற்கு கிதாபுகளிலே இமாம்கள் ஏராளமான சட்டங்களை அதை எழுதி வைத்திருக்கிறார்கள். வக்ஃப் என்பது அல்லாஹ்வுடைய சொத்து, வக்ஃப் என்பது அல்லாஹ்வுடைய ப்ராப்பர்ட்டி. அதை அந்த வாக்கிஃபோ வாக்கிஃபுடைய குடும்பத்தார்களோ அவருடைய வாரிசுகளோ யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. எனவே அதனுடைய சட்டத்தை பேணி அந்த சொத்தை பாதுகாத்ததன் விளைவாக வக்ஃபு நிலங்களும் வக்ஃபின் சொத்துக்களும் அதனுடைய கட்டிடங்களும் அதனுடைய பயன்பாடும் தலைமுறைகளை தாண்டி நூற்றாண்டுகளை தாண்டி இந்த உம்மத்திற்கு பயன்பட்டு கொண்டே இருந்தது.
அதிலே தான் இப்பொழுது சிக்கல் வந்திருக்கிறது. அதிலே தான் இப்பொழுது சிக்கல் வந்திருக்கிறது. சஹாபாக்கள் காலத்தில் அவர்கள் எப்படியெல்லாம் வக்ஃபு செய்தார்கள், சஹாபாக்கள் போட்டி போட்டார்கள். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஹைபர் போரிலே தனக்கு கனீமத்தாக கிடைத்திருக்கிற ஒரு பங்கை எதிர்கால முஸ்லிம்களுடைய வளர்ச்சி நிதியாக பயன்படுத்தினார்கள் என்று வரலாற்று குறிப்பு சொல்லுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், Saad ibn Abi Waqqas, Zaid ibn Thabit, Zubair ibn Awwam, Amr ibn As, Abdullah ibn Amr, Khalid ibn Walid, Hakim ibn Hizam, Anas ibn Malik, Abu Hurairah என்று எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் தங்களுடைய சொத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்திருக்கிறார்கள். அந்த பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாகத்தான் அதற்கு பின்னாலே அடுத்தடுத்த நூற்றாண்டுகளிலே வந்திருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த உம்மத்திற்காக தாங்கள் சேர்த்து வைத்திருக்கிற சொத்தின் ஒரு பகுதியை அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழித்து முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக, அவருடைய தீனுடைய வாழ்க்கையை உயர்வு செய்வதற்காக அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ற வரலாற்று குறிப்பை பார்க்க முடியும். சஹாபாக்கள் எழுபது பேர் என்றால் சஹாபியாத்துகள் என்று சொல்லக்கூடிய சஹாபி பெண்மணிகள் அவர்கள் செய்திருக்கக்கூடிய வக்ஃப் என்பது சாதாரணமானதல்ல. அவர்களும் ஏராளமாக செய்திருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வக்ஃப் செய்திருக்கக்கூடிய புகழ்பெற்ற அவருடைய ஒரு வக்ஃப் இருக்கிறது. பீரு ரூமா என்று சொல்லக்கூடிய ஒரு கிணற்றை ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவிலே இருக்கிற மக்களுக்காக வக்ஃப் செய்தார்கள். இன்றைக்கும் உம்ராவுக்கு செல்லக்கூடிய பெருமக்கள் அந்த வக்ஃபை சென்று பார்க்க முடியும். எத்தனை நூற்றாண்டுகளாகிவிட்டது? பதினைந்து நூற்றாண்டுகளாகிவிட்டது. இன்றைக்கும் அந்த வக்ஃப் பயன்பாட்டில் இருக்கிறது. பெரிய அதிசயம் இல்லையா இது? அந்த காலத்தில் மதீனாவுக்கு மக்கள் மக்காவில இருந்து முஹாஜிர்களாக வந்தவர்கள், அந்த மதீனாவுடைய சீதோஷ நிலை ஒத்துக்கொள்ளாதவர்கள், அங்கே தண்ணீரின் பயன்பாடு என்பது தட்டுப்பாட்டில் இருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு யூதன் ஒரு கிணற்றை வைத்திருந்தான். அவனுக்கு அவனிடத்தில் சென்று அந்த தண்ணீரை பிடித்து தான் முஸ்லிம்கள் பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு துர்பாக்கிய நிலை. கிராக்கி ஏற ஏற இவன் கிரயத்தை கூட்டிக் கொண்டே இருந்தான். நம்மிடத்தில் தண்ணீரை கேட்டு மக்கள் வருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் அந்த தண்ணீருக்கான கிரயத்தை விலையை அவன் கூட்டிக் கொண்டே இருந்தான். அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், இந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுடைய பயன்பாட்டுக்காக பயன்பாட்டுக்காக உங்களில் யாராவது இதை விலைக்கு வாங்கி நீங்கள் வக்ஃபு செய்வீர்கள் என்றால் ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்ன பொழுது ஹஸரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய சொத்தின் ஒரு பகுதியை கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுடைய பயன்பாட்டுக்கு கொடுத்தார்கள். அன்றைய கணக்குப்படி முப்பத்தி ஐந்தாயிரம் திர்ஹத்தை கொடுத்து ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய சொத்தின் ஒரு பகுதியை வக்ஃபாக செய்து இந்த கிணற்றை வாங்கி இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சவுதி அரசாங்கத்தினுடைய வெப்சைட்டில் இணையதளத்தில் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கிணற்றை குறித்து ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அக்ஸர் மின் அல்ஃபி அர்பஅமியத்தி சனா மர்ரத் அலா ஷிராஇ ஸஹாபில் ஜலி உஸ்மான் இப்னு அஃபான் அல் பீரு ரூமா. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் வக்ஃபாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த கிணறு என்பது பதினான்கு நூற்றாண்டுகளாக முஸ்லிம் சமூகத்துடைய பயன்பாட்டில் இருக்கிறது. வலா தஸாலு பியூருன் ஹத்தல் யௌம் தருவி சுக்கானுல் மதீனா பிமாஇஹா வ தஸ்கி நகீலஹும் வாஸ்ஜாரஹும். இத்தனை நூற்றாண்டுகளாக முஸ்லிம் சமூகம் தங்களுடைய தோட்டங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காகவும் தங்களுடைய மரங்களுக்கு அந்த பயன்பாட்டு நீருடைய பயன்பாட்டை உபயோகப்படுத்துவதற்காகவும் அது பயன்பட்டு கொண்டே இருக்கிறது என்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா வழங்கி இருக்கக்கூடிய அந்த வக்ஃபை குறித்து சவுதி அரசாங்கம் பதிவு செய்திருக்கிறது. இன்றைக்கு தண்ணீர் தட்டுப்பாடு அங்கே இல்லை, டெவலப் ஆகி இருக்கிறது, நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கிறது, எல்லா இடத்திலேயும் தோட்டங்கள் வந்து விட்டது. அதனால் சவுதி அரசாங்கத்திலே வக்ஃப் அமைச்சகம் அரசாங்கத்திற்கு ஒரு கடிதத்தை எழுதி அந்த வக்ஃப் நிலத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வாடகைக்காக வாங்கி இருக்கிறது. வாடகைக்காக வாங்கி அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்து ஐநூறு பேரீச்சம்பர கன்றுகளை அங்கே நட செய்து அது வளர்ந்து பெரிதாகி அதனுடைய பயன்பாட்டை மதீனாவில் இருக்கிற ஏழைகளுக்கும் அதை விற்பனை செய்து வரக்கூடிய காசை அந்த ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் பயன்படுத்தக்கூடிய நாங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று வக்ஃப் அமைச்சகத்தினுடைய குறிப்பு சொல்வதை பார்க்கிறோம். இந்த செய்திகளை சொல்லுகிற பொழுது அந்த வார்த்தை இப்படி முடிகிறது, வலா யஸாலு ஷர்த்துல் வாக்கிஃப் சாரியா. இதை வக்ஃப் செய்தவர் எந்த நோக்கத்திற்காக இதை வக்ஃப் செய்தாரோ அது இன்றைக்கு வரைக்கும் கடைபிடித்து கொடு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்கிற தகவலையும் சேர்ந்து சொல்கிறார்கள். நினைத்து பாருங்கள், பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பு முஸ்லிம் சமூகத்துடைய பயன்பாட்டுக்காக ஒரு கிணற்றை தோண்டி அந்த கிணற்றை வாங்கி கொடுத்து அதனுடைய பயன்பாடு இன்றைக்கு வரைக்கும் அது இருந்து கொண்டிருக்கு என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அதிசயம் அது, எவ்வளவு பெரிய அதிசயம் அது. அதனுடைய நன்மைகளை முஸ்லிம்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதை போல அதனுடைய நீரூற்று ஏழை மக்களுடைய வயிற்றுக்கு மட்டும் செல்லவில்லை, அதனுடைய நன்மையின் நீரூற்று உஸ்மான் ரலியல்லாஹுடைய கபர் வரைக்கும் சென்று கொண்டே இருக்கிறது. அந்த கபர் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். இது முஸ்லிம் சமூகத்திற்கு நம்முடைய மக்கள் சொல்லி இருக்கக்கூடிய, நம்முடைய மார்க்கம் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான, ஒரு அழகான, ஒரு மிக உயர்ந்த ஒரு பண்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இஸ்லாமிய நாகரிகத்தில் பயணிகள் தங்குவதற்கான முசாஃபர் கானா, சத்திரங்கள், தவாகானா, மருந்து கடைகள், எத்தீம் கானாக்கள், குத்துப் கானா, பைத்துல் மால், விருந்தினர் மாளிகை, மருத்துவமனை, நூல் நிலையங்கள் என்று எல்லா இடத்திலேயும் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் வாழ்ந்தார்களோ அங்கெல்லாம் இது எல்லாவற்றையும் உருவாக்கி இருக்கிறார்கள். வேறு எந்த சமூகத்தின் வாழ்க்கையிலும் இத்தனை நிறுவனங்களை உருவாக்கியதற்காக நாம் பார்க்கவே முடியாது. முஸ்லிம் சமூகம் மட்டும்தான் உருவாக்கி இருக்கிறது. அதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, விகாயா என்று சொல்லி ஒரு கட்டிடத்தை உருவாக்குகிறார்கள். அந்த விகாயானா என்ன தெரியுமா? அந்த ஊரில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள் எவ்வளவு உயர்ந்த உணவை சாப்பிடுகிறார்களோ அந்த உணவும், அவர்கள் எவ்வளவு உயர்ந்த பழவர்க்கங்களை சாப்பிடுகிறார்களோ அந்த பழங்களும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் அந்த ஊருக்கு வரக்கூடிய பயணிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தனி மையத்தை உருவாக்கி பணக்காரர்கள் சாப்பிடக்கூடிய உணவையும் பழங்களையும் கொண்டு வந்து இங்கே வைப்பார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை மக்கள், அந்த ஊருக்கு வரக்கூடிய பயணிகள் அந்த விகாயா என்று சொல்லக்கூடிய அந்த கட்டிடத்திற்குள்ளே சென்று அவர்களும் வயிறார உண்ணுவார்கள் என்று பார்க்கிறோம். அதே போல பறவைகளுக்கு மட்டும் மட்டும் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் கொண்டு வரக்கூடிய அவர்கள் கொண்டு வரக்கூடிய அனைத்து விதமான கால்நடைகள், பறவைகள் அனைத்துக்கும் துருக்கியிலே இருக்கக்கூடிய, இஸ்தான்புல் இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயம் இன்றைக்கு புகழ்பெற்றது. கிட்டத்தட்ட பதிமூணாவது நூற்றாண்டிலே வரக்கூடிய பயணிகளுக்காக பறவைகள் சரணாலயம் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பறவைகளுக்கு யார் தானியம் இட வேண்டும், யாருடைய சொத்திலே இருந்து தானியம் இட வேண்டும், எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். பெண்கள் செய்திருக்கக்கூடிய வக்ஃப், நான் அதை சொல்லி நினைவுக்கு வருகிறேன். உஸ்மான் உஸ்மானியா ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்கள் தங்களுடைய சொத்துக்களை முஸ்லிம் சமூகத்துடைய பயன்பாட்டுக்காக வக்ஃப் செய்திருக்கிறார்கள். இது அனைத்தும் ஆவணமாக இருக்கிறது. இது எல்லாமே ஆவணமாக இருக்கிறது. யார் கொடுத்தார்கள், எவ்வளவு கொடுத்தார்கள், அது என்ன பயன்பாட்டில் இருக்கிறது என்று இணையதளத்துக்கு சென்றால் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்களுடைய வரலாற்று குறிப்பை பார்க்க முடிகிறது. உலகத்தில் முதல் பல்கலைக்கழகமாக அறியப்படக்கூடியது ஜாமியா கருவான். எட்நூற்றி ஐம்பத்தி ஏழிலே உருவாக்கிய உருவாக்கியவர் ஃபாத்திமா அல் ஃபிஹ்ரி, அவர் தான் உருவாக்கி இருக்கிறார். உலகத்தின் முதல் பல்கலைக்கழகம் ஒரு பெண்மணி உருவாக்கியது இன்றைக்கு மொராக்கோவிலே இருக்கிறது. அதை குறித்து விக்கிபீடியா இப்படி சொல்கிறது: one of the largest spiritual and education centre of the Islamic golden age. இஸ்லாமிய பொற்காலத்தில் உருவாக்கப்பட்ட மிக உயர்ந்த கல்வி நிலையம், ஒரு ஆன்மீக நிலையம் இந்த ஜாமியா கர்வானியா என்று சொல்கிறார்கள். ஜாமியா அஸ்ஹர் என்று தொடங்கி இன்றைக்கு புகழ்பெற்ற அமெரிக்காவுடைய ஹார்வார்ட் பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்திலே எத்தனை இருக்கைகள் இருக்கிறதோ, ஆய்வு இருக்கைகள், அது அனைத்தும் வக்ஃபு சொத்திலே இயங்குகிறது என்று ஒரு குறிப்பு இப்பொழுது வந்திருக்கிறது. பெருமக்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாமியா மில்லியா, அதே போல ஜாமியா இது போன்ற ஜாமியா மில்லியா, ஜாமியா ஹம்தர்த் பல்கலைக்கழகம், இது அனைத்தும் வக்ஃபு நிலத்திலே உருவாகி இருக்கிறது. முஸ்லிம் முகலாய மன்னர்கள் எல்லாவற்றையும் உருவாக்கி கொடுத்து விட்டு போனார்கள். இந்த நாட்டில் இருந்து இந்திய முஸ்லிம்களை விரட்ட வேண்டும், அதற்காக சிஏஏ கொண்டு வர வேண்டும், அதற்காக ஒரு என்ஆர்சி சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பெரிய குளறுபடிகளை செய்தார்கள். இடையிலே வரலாற்றில் இருந்து நம்முடைய தடயங்களை எல்லாம் அழித்தார்கள். எல்லாவற்றையும் அழித்தாலும் கூட நமக்கு சொந்தமான நிலங்கள் ஏக்கர் கணக்கிலே இந்தியாவில் இருக்கிறது என்று தெரிந்தவுடன் அதை அபகரிப்பதற்கு என்ன செய்வது என்று ஒரு சதித்திட்டத்தை போட்டுத்தான் இப்பொழுது இந்த வக்ஃபு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். நாற்பதுக்கு மேற்பட்ட திருத்தங்களோடு இந்த வக்ஃபு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை முஸ்லிம் சமூகம் எதிர்த்தாக வேண்டும். அல்லாஹ்வுடைய போர் ப்ராப்பர்ட்டியை, அல்லாஹ்வுக்கு சொந்தமான சொத்தை அது மனிதர்களுக்கு சொந்தமான சொத்தாக இப்படி இப்படி சொல்லலாம், இந்த வார்த்தையிலே சொல்லலாம். உங்களுடைய சொத்தை உங்கள் இஷ்டத்திற்கு நீங்கள் பயன்படுத்த முடியாது. வக்ஃபிலே ஒரு சிக்கல் வந்தால் அதை விசாரிப்பதற்கு என்று தனி நீதிமன்றம் இருக்கிறது. ஆனால் அங்கே இனிமேல் செல்ல முடியாது. இதை யார் தீர்மானிப்பார் என்றால் உள்ளூர்ல ஒரு கலெக்டர் சொல்லுவான். ஒரு வக்ஃபுடைய இடத்துல போய் நீங்க ஒரு பள்ளிவாசல் கட்ட போறீங்கன்னா அந்த கலெக்டர் வந்து ஒரு மனுவை கொடுத்து இது செல்லாது என்று சொல்லிவிட்டால் பள்ளிவாசல் கட்ட முடியாது. இன்றைக்கு அந்த சிக்கல்களை எல்லாம் கொண்டு வந்து உள்ளே நுழைத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய தொல்லியல் துறை அரசாங்கத்திலே ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறது. இருநூற்றி ஐம்பது நினைவு சின்னங்களை வக்ஃப் வாரியம் அபகரித்துக் கொண்டது, அதை மீட்டு தாருங்கள் என்று. இந்த இருநூற்றி ஐம்பது நினைவு சின்னங்களும் வக்ஃபுக்கு சொந்தமானவை. முகலாய மன்னர்கள் கட்டி முடித்திருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள். இதை அவர்கள் கட்டி வக்ஃபு செய்திருக்கக்கூடிய நிலத்தை, அந்த கட்டிடங்களை பாதுகாக்க வேண்டும் என்பது தொல்லியல் துறையுடைய பொறுப்பு. ஆனால் தொல்லியல் துறை எப்படி அதை பேசுகிறது என்றால், இருநூற்றி ஐம்பது நினைவு சின்னங்களை வக்ஃபு அபகரித்து தன்னுடைய பெயரில் பதிவு செய்து வைத்திருக்கிறது, அதை மீட்டு தாருங்கள் என்று சொல்கிறார்கள். நாம் ஒருவேளை அப்படி மீட்டு எடுத்துக்கொண்டால் அந்த பள்ளிவாசலுக்கு கீழே லிங்கம் இருக்கிறது என்று சொல்லி அதை இடிப்பார்கள். இப்படி அந்த பிரச்சனை தான் வந்திருக்கிறது. இந்தியாவிலே தங்கத்திற்கு இருக்கிற மதிப்பை விடவும் லிங்கத்திற்கு தான் அதிக மதிப்பாக இருக்கிறது. பெருமக்களை, அப்படி ஒரு மோசமான சூழ்நிலை போய்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. நாம் வக்ஃபை பாதுகாக்கவில்லை, பராமரிக்கவில்லை, பயன்படுத்தவில்லை, அதை அலட்சியமாக கருதினோம். சொத்துக்களை கையிலே வைத்துக் கொண்டு நாம் அதை அலட்சியமாக கருதிய பொழுது அதை அபகரிப்பதற்கு என்ன செய்யலாம் என்று கொள்ளை கூட்டம் ஒரு பெரிய சதித்திட்டத்தை தீட்டி அதை அபகரிப்பதற்கான ஒரு பெரிய முயற்சியை செய்திருக்கிறது. இந்திய முஸ்லிம்களும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததன் விளைவாக இன்றைக்கு அது கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில், அது அடுத்த கூட்டத்தொடரிலோ ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அதை நிச்சயமாக அவர்கள் கொண்டு வருவார்கள் என்று ஒரு பேச்சு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய சொத்தை நம்முடைய கண் முன்னால் நாம் இழந்துவிட்டால் நாம் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் இருக்க வேண்டும். இன்றைக்கும் நம்முடைய கைவசம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வக்ஃபினுடைய நிலங்கள் இருக்கிறதோ அதை பாதுகாக்க வேண்டும். அதை எதற்காக நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினார்களோ அந்த பயன்பாட்டுக்குள்ளே இனியாவது யோசித்து தாமதப்படுத்தாமல் கொண்டு வர வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது அந்த இடிக்கிறக்கூடிய அந்த சர்ச்சை எழுந்த பொழுது நிறைய பேர் நமக்கு அட்வைஸ் பண்ணினார்கள். என்ன சொன்னா, ஒரே ஒரு பள்ளிவாசல் தானே, விட்டு கொடுத்துட்டு போங்களேன், பிரச்சனையை தீர்த்துடுங்களேன்னு சொன்னான். இன்றைக்கு கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஏழு பள்ளிவாசல்கள் மீது அவர்கள் உரிமை கொண்டாடி இருக்கிறார்கள். இப்பொழுது அப்பொழுது பள்ளிவாசலை விட்டு கொடுங்கன்னு பேசினவன் எவன் இப்ப காணாம், எவனுமே இப்ப வாயை திறக்க மாட்டேங்கிறான், அடிமேல் அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சரி, அவர்கள் தான் பேசவில்லை. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் அவர்களாவது வாயை திறக்க வேண்டாமா? இன்னொரு சமூகத்துடைய வழிபாட்டு தலத்தை அபகரித்து நமக்கு கோயில் கட்டுகிறாயே, அந்த இடம் நமக்கு தேவையில்லை, நம்முடைய கோயிலுக்கென்று ஒரு ஆகம விதி இருப்பதை போல அவர்களுக்கும் இருக்கிறது என்றெல்லாம் யோசிக்க வேண்டாமா? அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய சூழ்நிலையில இல்லை. பெரும்பான்மை சமூகத்துடைய மௌனம் என்பது ஆபத்தானது, அது பாசிசத்திற்கு துணை போகக்கூடியது. நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை, அல்லாஹ்வுடைய ப்ராப்பர்ட்டிகளை நாம் மீட்க வேண்டும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நமக்கு வலிமையையும் மன உறுதியையும் தருவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.